So hi hello friends, welcome to all. So இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Part 7 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து Part 8 video. So இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 40 கொஷின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர் இந்த டாப்பிக்கே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் உள்ளதை படிக்காதவங்க படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் படித்தவங்க இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடித்தோடனே நீங்கள் 40க்கு எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, காட்டுவாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? காட்டுவாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. செகண்ட் கொஸ்டின், நெல்லூர் அரிசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நெல்லூர் அரிசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option D Akilan. Third question, சுவரொட்டிகள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? சுவரொட்டிகள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி நா முத்துசாமி. ஃபோர்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் ஐயப்ப மாதவன் இயற்றிய நூல் எது? கீழ்கண்டவற்றுள் ஐயப்ப மாதவன் இயற்றிய நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நான் என்பது வேறொருவன். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, நெடுநல்வாடை என்ற நூலை இயற்றியவர் யார்? நெடுநல்வாடை என்ற நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை option B Nakkeerar. Sixth question, திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் யார்? திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் யார்? சரியான விடை option C Nakkeerar. Seventh question, Pratapa Mudaliar சரித்திர நாவலை இயற்றியவர் யார்? பிரதாப முதலியார் சரித்திர நாவலை இயற்றியவர் யார்? சரியான விடை option D Mayiram Vedanayagam. Eighth question, கீழ்கண்டவற்றுள் எவை மாயிரம் வேதநாயகம் இயற்றிய நூலாகும்? கீழ்கண்டவற்றுள் எவை மாயிரம் வேதநாயகம் இயற்றிய நூலாகும்? சரியான விடை option A Suguna Sundari. Ninth question, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மா ராசமாணிக்கனார். 10th question, இயற்கைக்கு திரும்பும் பாதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இயற்கைக்கு திரும்பும் பாதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆஷானா புகாகோ.
11th question, கருப்பு மலர்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கருப்பு மலர்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ நா காமராசன். 12வது கொஸ்டின், வானம் வசப்படும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வானம் வசப்படும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பிரபஞ்சன். 13வது கொஸ்டின், உரிமை தாகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உரிமை தாகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பூமணி. 14வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவை பக்தவத்சல பாரதி எழுதிய நூலாகும்? கீழ்கண்டவற்றில் எவை பக்தவத்சல பாரதி எழுதிய நூலாகும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழர் மானிடவியல். 15வது கொஸ்டின், சிறை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிறை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வீரராகவர். 16வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை கம்பர் எழுதிய நூலாகும்? கீழ்கண்டவற்றுள் எவை கம்பர் எழுதிய நூலாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி திருக்கை வழக்கம். 17வது கொஸ்டின், ரூபாவதி கலாவதி ஆகிய நாடக நூல்களையும் களவழி 40 நூலை தழுவி மான விஜயம் என்னும் நூலையும் இயற்றியுள்ளவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். 18வது கொஸ்டின், ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலையும் இயற்றியவர் யார்? ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலையும் இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். 19வது கொஸ்டின், சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. 20வது கொஸ்டின், கம்பர் யார் என்ற நூலை இயற்றியவர் யார்? கம்பர் யார் என்ற நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ வாசுப மாணிக்கம். 21வது கொஸ்டின், புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுந்தர ராமசாமி. 22வது கொஸ்டின், இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போவதில்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போவதில்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஆ க பெருமாள். 23வது கொஸ்டின், சுரதா அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பின் பெயர் என்ன? சுரதா அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி துறைமுகம். 24வது கொஸ்டின், தேன்மலை என்னும் கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? தேன்மலை என்னும் கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி சுரதா. 25வது கொஸ்டின், சுரதா அவர்கள் இயற்றிய நூல் எது?
சுரதா அவர்கள் இயற்றிய நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி சாவின் முத்தம். 26வது கொஸ்டின், உதட்டில் உதடு, பட்டத்தரசி, சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சுரதா. 27வது கொஸ்டின், இதுவரை என்ற கவிதை தொகுப்பினை இயற்றியவர் யார்? இதுவரை என்ற கவிதை தொகுப்பினை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சி மணி. 28வது கொஸ்டின், சி மணி அவர்களின் இலக்கணம் பற்றிய நூலின் பெயர் என்ன? சி மணி அவர்களின் இலக்கணம் பற்றிய நூலின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி யாப்பும் கவிதையும். 29வது question, the ocean of wisdom என்ற ஆங்கில இதழின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மறைமலை அடிகள். 30வது கொஸ்டின், முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை, சாகுந்தல நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறும் காலமும் முதலான பல நூல்களை எழுதியுள்ளவர் யார்? ஆப்ஷன் ஏ பாருங்க Sujatha, B Pushpa Thangadurai, C Akilan, D Maraimalai Adigal. So சரியான விடை ஆப்ஷன் டி மறைமலை அடிகள். 31வது கொஸ்டின், நீங்களும் கவி பாடலாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீங்களும் கவி பாடலாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கி.வா. ஜெகநாதன். 32வது கொஸ்டின், துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி சுரதா. 33வது கொஸ்டின், படைப்புக்கலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? படைப்புக்கலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி மு. சுதந்திரமுத்து. 34வது கொஸ்டின், கவிஞராக என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிஞராக என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆகி பரந்தாமனார். 35வது கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் எழுதிய உரைநடை நூல் எது? ராமலிங்க அடிகளார் எழுதிய உரைநடை நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மனுமுறை கண்ட வாசகம். 36வது கொஸ்டின், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராமலிங்க அடிகளார். 37வது கொஸ்டின், ஒளிவிலில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய நூல்களை பதிப்பித்தவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். 38வது விஷயம், ராமலிங்க அடிகளார் வரலாறு என்ற நூலினை இயற்றியவர் யார்? ராமலிங்க அடிகளார் வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊரன் அடிகள். 39வது விஷயம், தசரதன் குறையும் கைகேயின் நிறையும் என்ற நூலினை இயற்றியவர் யார்? தசரதன் குறையும் கைகேயின் நிறையும் என்ற நூலினை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சோமசுந்தர பாரதியார். 40வது கொஸ்டின், ஒரு பார்வையில் சென்னை நகரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒரு பார்வையில் சென்னை நகரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ அசோகமித்திரன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 40 கொஷனுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்மளோட இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.